Hi guys, welcome to my channel. இன்று நம்ம பேச போகிறது ஒரு சாதாரண மனிதர் பெரிய வரலாற்றை எழுதிய கதை. ஒரு ஏழை குடிசையில் பிறந்த சிறுவன் உலக வரலாற்றில் மக்கள் அதிபரான கதை. அவர் பெயர் தான் ஆபிரகாம் லிங்கன். அவர் பெயரை கேட்டாலே ஒரு நம்பிக்கை, ஒரு தூண்டல், ஒரு சக்தி நம்மள எழும். அவர் வாழ்க்கை சொல்றது என்ன தெரியுமா? பிறந்த இடம் முக்கியம் அல்ல, பிறந்த மனம்தான் முக்கியம். நீங்க எங்க இருந்தாலும் எதுல இருந்தாலும் உழைப்பு இருந்தா வெற்றி நிச்சயம். அதுக்கு ஆபிரகாம் லிங்கனே மிகப்பெரிய உதாரணம். ஆபிரகாம் லிங்கன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி அமெரிக்காவில் கென்டக்கி மாநிலம் ஹார்டின் கவுண்டியில் தான் பிறக்கிறாங்க. அவரது குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம். அப்பா தாமஸ் லிங்கன் ஒரு சாதாரண செருப்பு தைப்பவர், மர வேலையும் செய்வார், கைத்தொழிலும் செய்வார். அம்மா நான்சி ஹேங்ஸ் லிங்கன் அன்பான பெண்மணி. லிங்கன் வாழ்க்கையில நல்லது மட்டும் கற்பித்தாங்க. அப்ரஹாம் லிங்கன் அவர்களோட அப்பா வந்து செருப்பு தைப்பதால சிறு வயசுல அப்ரஹாம் லிங்கன் பள்ளிக்கு செல்றப்போ சிலர் அவரை கிண்டல் பண்ணாங்க. ஆனா அவர் மனசுல சோகப்படலை. அவர் சொன்னாரு, என் அப்பா செருப்பு தைத்தார், ஆனா அவர் தைத்த செருப்பை யாரும் குறை சொல்ல முடியாது. அவர் வேலை மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த வார்த்தைகள் அவரின் தாழ்மையையும் தன்னம்பிக்கையும் காட்டுது. இப்படி ஒரு சூழ்நிலையில வாழ்ந்த லிங்கன் பள்ளிக்கு செல்வது ஒரு கனவாகவே இருந்தது. அவர் வாழ்ந்த பகுதியில ஒரு சிறிய பள்ளி கூட சில மைல் தூரம் தான் இருந்துச்சு. அதனால ஒரு சில மாதம் தான் படிச்சிருக்காரு. மொத்தமா சேர்த்தா லிங்கன் படித்த கல்வி வெறும் ஒரு வருடம் கூட இல்லை. என்னிடம் பள்ளி கல்வி இல்லாமல் இருப்பது என் குறை இல்லை, ஆனா நான் கற்றுக்கொள்ளாமல் இருப்பது தான் என்னோட குறை. அவர் கற்றுக்கொள்ளணும் என்ற ஆர்வத்தோடு வாழ்ந்தார். பெரிய மரத்தடியில உட்கார்ந்து புத்தகம் படித்தாங்க. இரவுல விளக்கு இல்ல, தீயின் ஒளி போதும் என்கின்றார். அந்த ஒளியில அவர் புத்தகங்கள் படித்தார், கதைகள் படித்தார், சட்டம் படிக்க ஆரம்பிச்சாரு. அவருக்கு பிடித்த புத்தகம் பைபிள் மற்றும் எசாஃப் கதைகள். அந்த கதைகள்ல இருந்து நல்லது, தீமை, நியாயம், அநியாயம் இன்னும் நிறைய கற்றுக்கொண்டாங்க. அதை அவர் வாழ்க்கையில பின்பற்றவும் ஆரம்பிச்சாங்க. நண்பர்களே, நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு சிறுவன் பாவம் மண்ணால கட்டப்பட்ட ஒரு வீடு, ஒரு பழைய புத்தகம், தீயின் ஒளி, அதுதான் அவன் வாழ்க்கை. ஆனா அந்த ஒளியிலேயே அவன் தான் எதிர்காலத்தை கட்டினான். இது நமக்கு ஒரு பாடம். வசதி இல்லாதது தோல்வி இல்லை, விருப்பம் இல்லாதது தான் உண்மையான ஏழ்மை. லிங்கன் சிறு வயசிலேயே மிகவும் நேர்மையானவர். ஒரு முறை கடையில விற்பனையாளர் அவருக்கு அதிகமான பணம் கொடுத்தாராம். அவர் அதை கவனிச்சதும் மைல்களுக்கு அப்பால் ஓடி சென்று அந்த பணத்தை திரும்பி கொடுத்தார். அதுக்குத்தான் அந்த ஊர் மக்கள் அவரை நேர்மையான லிங்கன் என்று அழைக்க ஆரம்பிச்சாங்க. அவர் அடிக்கடி கிராமத்து மக்களுக்கு புத்தகம் வாசித்து காட்டுவார். அவருக்கு வாதம் சொல்லும் திறமை இருந்தது. அந்த திறமையால தான் அவர் பிறகு சட்டம் சட்டம் கற்றார், வழக்கறிஞராகவும் ஆனாரு. பிறகு அரசியலுக்குள்ளேயும் நுழையிறாங்க.
நண்பர்களே, லிங்கன் சிறுவயசு முடியும் போது அவரோட வாழ்க்கை எளிதாக மாறலை. அவருடைய அம்மா நான்சி ஹாங்ஸ் லிங்கன் பத்து வயசு இருக்கும்போதே மரணம் அடைஞ்சிட்டாங்க. அது அவனுக்கு பெரிய மன அழுத்தத்தை கொடுத்துச்சு. ஆனால் அதே நேரத்தில் வாழ்க்கைன்னா என்ன என்பதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு.
என் வாழ்க்கை அடித்தளம் என் தாயின் ஆசீர்வாதமே. அம்மாவின் நினைவு தான் அவருக்கு ஆற்றல். அப்பா மறுமணம் முடிச்சிட்டாங்க. அந்த அம்மாட பேரு தான் சாரா புஷ் லிங்கன். மிகவும் அன்பானவர். அவர் தான் லிங்கனுக்கு கல்வி கற்றுக் கொடுக்குறாங்க. அதிலிருந்து தான் லிங்கன் மன உரிமையோட படிக்க ஆரம்பிச்சிடான். பள்ளி முடியலை, ஆனாலும் வாழ்க்கை நடத்தணும். அதனால தான் லிங்கம் பலவித வேலைகளை செய்கிறாரு. மண்வெட்டி, மரவெட்டி, கடைக்காரர், உதவியாளர், தபால் அலுவலகர், ஆற்றில் படகு ஓட்டுநர் எல்லாம் செஞ்சாங்க. அந்த வேலைகளில் அவர் மக்களோட பழக கற்றுக்கொண்டாரு. அவர்களுடைய பிரச்சனைகளை, துன்பங்களை, நம்பிக்கைகளை எல்லாத்தையும் அவர் வளர்த்துக்கிட்டாரு. அதனால தான் அவர் மக்களுக்கு மனசை நன்றாக புரிஞ்சு கொள்ளும் மனிதராக ஆனாரு. லிங்கன் முடிவு பண்ணாரு, நான் பெரியவனாகணும், மக்களுக்கு உதவணும், அதற்கு கல்வி தேவை. அவர் ஒரு சட்ட அலுவலகத்துல வேலை பார்த்த போது நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் சட்ட புத்தகங்களை படிப்பாரு. அதிகாரப்பூர்வமான பள்ளிக்கூடம் இல்லை, ஆனா அவர் தன்னை கற்றாரு. இதுவே அவரை வழக்கறிஞராக உருவாக்கியது. அதன் பிறகு அமெரிக்கால அரசியல்ல மிகுந்த குழப்பம் இருந்துச்சு. பல இடங்களில அடிமைத்தனம் இன்னும் இருந்தது. கருப்பர்களை வேலைக்காக அடிமையாக்கி வைத்திருந்தாங்க. அது லிங்கனுக்கு பிடிக்கவே இல்லை. ஒருவரை அடிமையாக்கி வைப்பது மனித தன்மைக்கே எதிரானது. அவர் சமூக நீதி வேண்டி அரசியலுக்குள் நுழைந்தாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த நாள்ல இருந்து அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் மக்கள் இதயத்துக்குள்ள சென்று சேர்ந்தது. அவர் எப்போதும் எளிமையாகவே இருந்தார். அவர் பையில நெஞ்சு துண்டு ஒன்று இருக்கும். ஆனா அவருடைய மனசு நிறைய கனவுகளால நிரம்பி இருந்துச்சு. லிங்கன் பேசும்போது மக்கள் சும்மா கேட்க மாட்டாங்க, அவர்கள் உணர்ச்சியோடு கேட்பாங்க. அவருடைய பேச்சில உண்மை, கருணை, தைரியம் எல்லாமே கலந்திருக்கும். ஒரு நாள் ஒரு கூட்டத்துல அவர் சொன்னாரு, நீங்கள் எந்த நிலையில இருந்தாலும் உங்கள மனசு நேர்மையாக இருந்தா உலகமே உங்களுக்காக திறந்து கிடக்கும். இந்த பேச்சு பலருக்கு ஊக்கம் தந்தது. அவர் படிப்படியாக வளர்ந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுல அவர் அமெரிக்காவின் பதினாறாவது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிறு வயசுல தீயின் ஒளியில படித்த சிறுவன் இப்போது ஒரு பெரிய நாட்டின் தலைவராக நிற்கின்றான். அது ஒரு அதிசயமான தருணம் தானே ஃப்ரெண்ட்ஸ். அந்த நாட்கள்ல அமெரிக்கா இரண்டு பக்கங்களாக பிரிஞ்சிருந்துச்சு. வடக்கு பகுதி அடிமைத்தனத்திற்கு எதிராகவும் தெற்கு பகுதி அதற்கு ஆதரவாகவும் இருந்துச்சு. இந்த விவகாரம் பெரிய பிரச்சனையாக மாறுனுச்சு. அந்த சூழ்நிலையில ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒண்ணுல லிங்கன் அமெரிக்காவின் பதினாறாவது அதிபராக வராங்க. அப்படி அதிபராக ஆன உடனேயே சிவில் வார் தொடங்கிச்சு. வடக்கு பகுதி அனைவரும் சுதந்திரமாக இருக்கணும்னு நம்பிக்கையோட போராடினாங்க. தெற்கு பகுதி அடிமை வேலை இருக்கு, அதுக்காக ஆக்கள் வேணும்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சாங்க. இந்த போர்ல லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழந்தாங்க. ஆனா லிங்கன் மனம் தளரவில்லை.
ஒரு தேசம் பாதி சுதந்திரம் பாதி அடிமை நிலையில இருக்க முடியாது. அவரது நம்பிக்கை நியாயம் வெல்லும். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்று ஜனவரி முதலாம் திகதி லிங்கன் வரலாற்றில் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிடுறாரு. அந்த அறிவிப்புல சொல்லியிருந்தாரு, அமெரிக்காவில் இனிமேல் எந்த மனிதனும் அடிமையாக இருக்கக்கூடாது. அந்த ஒரு அறிவிப்பு உலக வரலாற்றை மாற்றிச்சு. அந்த நாளிலிருந்து லிங்கன் ஒரு தலைவர் மட்டுமல்ல, மனித நேயத்தின் சின்னம் ஆனார். லிங்கன் பேசுறதுல உண்மை இருந்துச்சு. அவரின் ஒவ்வொரு உரையும் மக்கள் மனசை தொட்டிச்சு. ஒரு பிரபலமான உரையில அவர் சொன்னார், மக்களால் மக்களுக்காக மக்களுக்குள் நடக்கும் அரசுதான் உண்மையான ஜனநாயகம். இது இன்று உலகம் முழுக்க அரசியலில் அடிப்படை வரியாக இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி லிங்கன் ஒரு நாடகம் பார்க்க போறாங்க. அங்க ஜான் வில்க்ஸ் பூத் என்ற ஒருவன் அவரை சுட்டான். அவர் அடுத்த நாளே உயிரிழந்துட்டாரு. அவர் உயிரோடு இல்லை, ஆனா அவரின் சிந்தனை உலகம் உலகம் முழுக்க உயிரோட தான் இருக்கு. நண்பர்களே, லிங்கன் நமக்கு சொல்லும் பெரிய பாடம் என்ன தெரியுமா? வெற்றி பிறப்பால் கிடையாது, உழைப்பால் கிடைக்கும். அவர் வாழ்க்கை முழுக்க தடைகளால நிரம்பி இருந்துச்சு. ஆனா ஒவ்வொரு தடையும் அவருக்கு ஒரு படிக்கட்டா மாறிச்சு. அவர் மாதிரி நாம் எல்லோரும் நம்ம வாழ்க்கையில உழைப்பு, நேர்மை, நம்பிக்கை வச்சு நடந்தா நிச்சயம் நாமும் நல்ல துறையில லிங்கன் ஆகலாம். லிங்கன் சொன்ன மூன்று முக்கியமான விடயங்கள்: விடாமுயற்சி, எத்தனை முறை தோற்றாலும் மீண்டும் முயன்று பார். நேர்மை, உண்மையை பிடிச்சுக்கொள்ளு, அதுதான் உன்னை மக்கள் நேசிக்க வைக்கும். நம்பிக்கை, மனமுடையாதே, உலகம் முழுக்க எதிர்த்தாலும் உண்மையோடு நிற்பவன் வெல்வான். நண்பர்களே, நாம் எல்லோரும் லிங்கனின் வழியை நம்பி நடந்தால் நம் வாழ்க்கையிலும் நீதி, சுதந்திரம், சமத்துவம் வளர்ந்திடும். ஒரு நல்ல மனிதன் மற்றவரின் நலனுக்காக வாழும் போதுதான் அவன் வாழ்க்கை அர்த்தமடையும். அந்த அர்த்தமுள்ள வாழ்க்கையை ஆப்ரஹாம் லிங்கன் வாழ்ந்தார். இதோட லிங்கன் அவர்கள சின்ன ஸ்டோரி முடிவடையுது. மீண்டும் ஒரு நல்ல ஸ்டோரியில் உங்கள் எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறேன்.